ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த உலகத்தில் நம்ம எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. இப்படி கூட்டம்தான் இன்றைக்கி குடும்பத்திலும் ஊரிலையும், குறிப்பாக சொல்லப்போனால் சபையில் கூட சொல்கிறதுக்கு ஏற்குமாறு செய்யக்கூடிய கூட்டங்கள் பெருகி கொண்டே வருகிறது. யாரை நம்புறது, யார் வார்த்தையை நம்புறது, யார் வார்த்தையை நம்பக்கூடாது அப்படிங்கிறதான இந்த கேள்விகள் நம்முடைய மனதை பல விதங்களிலே பாதித்து கொண்டே இருக்கிறது. யாரையுமே நம்ப முடியலை, யார் வார்த்தையும் நம்ப முடியலை, எதையும் நம்பி நம்ம செய்ய முடியலை, உண்மையாகவே நல்லவங்களையும் நம்ப முடியலை. இல்லை கெட்டு போனவர்கள் வந்து நல்லவர்கள் மாதிரியே நடிப்பாங்க. ஊழியங்களை நம்ம அதிகமாக பார்க்குறோம். நம்மகிட்ட நல்லவமாயே இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா காலங்கள் அதுக்கு பதில் சொல்லும். காலகட்டம் வந்தாச்சுன்னா அவ்வளவும் எப்படி ஆயிருமா, அதுக்கு விரோதம், நமக்கு விரோதமாய் பேசுகிற கூட்டங்கள் அதிகம். குடும்பத்திலும் சரி நல்லா பழகுவாங்க, திடீர்னு அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் நமக்கு வேற மாதிரி இருக்கும். அதனால் பொதுவாகவே மனிதனுடைய மனம் எங்கே போயிட்டு அப்படின்னா யாரையுமே நம்பக்கூடாது. அப்படிதான் பைபிளும் சொல்லுது. ஏசாயா ரெண்டு இருபத்தி ரெண்டில் நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், அவன் எண்ணப்படுவதற்கே மாத்திரம். நம்ம அதை பார்க்காம மனிதனையே நம்பி தான் பல நேரங்களில் கெட்டு போய், ஒருவேளை இன்று காலை கூட இந்த அனுதின கண்மலை தெரிவித்து கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையோடு இருக்கலாம். ஆனால் நாம் நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்ம அதுக்கு அவருடைய வார்த்தையை வந்து கனப்படுத்தாமல், நம்பாமல், பார்க்காம, அதை ஆராய்ச்சி செய்யாமல் போகிற அப்படின்னால இந்த சூழ்நிலைகளை சந்திக்கிறோம். அப்போ என்னதான் செய்யறது அப்படின்னா, நம்முடைய மனதில் நம் தேவனை குறித்த ஒரு தெளிவு இருக்க வேண்டும். என்ன தெளிவு? யோசுவாக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு தெளிவு இருந்துச்சு. தேவனை குறித்த ஒரு சரியான தெளிவு இருந்துச்சு. அதனால தான் மோசே மரித்த போது கூட ஆண்டவர் அவன்கிட்ட சொன்னா, மோசே மரிச்சிட்டாப்பா, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு. அதை நம்பி தான் பிரயாணங்களை தொடர்ந்தான், வெற்றியும் பெற்றான். அவன் என்ன சொல்கிறான் பாருங்களா. யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துடைய முதல் பகுதி வாசிக்க.
இப்பொழுதும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாம் உங்கள் சகோதரருக்கு சொல்லியிருந்தபடியே அவர்களை இளைப்பாற பண்ணினார்.
பார்த்தீங்களா? ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை செய்தார். இந்த காலை வேளை உங்களுக்கு நான் சொல்றது அதான். ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான், வாக்கு மாறவே மாட்டார். இந்த பைபிளை நமக்கு எழுதி வேற கொடுத்துருக்கார், பத்திரம் போட்டு கொடுத்துருக்கார். அதை நம்ம நம்பாம போறதுனால தான் மனித வார்த்தைகளை நம்பி கெட்டு போகிறோம்.
பைபிளே நம்ம திறக்காம போதும். பைபிள் திறங்க, வாசிங்க. அந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுவார். ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நம்மோடு பேசுவார். கர்த்தரை நல்லா நம்பலாம். இப்போ யோசுவா என்ன சொன்னாம்னா, உங்கள் சகோதரருக்கு யார் அந்த ரெண்டரை கோத்திரத்தை பார்த்து சொல்கிறான், சகோதரருக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி செய்து இன்னைக்கு அவர்களை இளைப்பாற பண்ண நீங்களும் உங்கள் பகுதிக்கு போங்க அப்படிங்கிறார். ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறது, பைபிளில் நம்மளை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாரோ, அல்லது நம்மகிட்ட எனக்கு என்ன வாக்கு தத்தத்தை கொடுத்துருக்கிறாரோ அதை நிச்சயமாக செய்வார். செய்வேன் அப்படின்னா செய்வார், உயர்த்துவேனா உயர்த்துவார். யோசேப்பிட்ட சொப்பனம் மூலமாக தானே பேசினார், அது நிறைவேறுச்சா இல்லையா? நிறைவேறு. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, நானூற்றி முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே அப்படின்னு சொல்லுவார். அதனால் இன்னைக்கே உங்களுக்கு கர்த்தர் சொன்னதை செய்து உங்களை இளைப்பாற பண்ணுவார். மனப்பதட்டப்படாமல் கவலைப்படாமல் இருங்க. கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பலிக்கும். God bless you.